மனிதன் இயற்கையாக தோன்றினான். அந்த மனிதனுடைய இயல்புகளை எல்லாம் இயற்கை வாழ்வோடு இணைந்துதான் வாழ்ந்தான் என்பதை 3000 ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியர் சொல்லி வைத்திருக்கிறார். நிலத்தை பிரிக்கும் பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று பிரித்து அதற்கு உரிய தெய்வங்களையும் படைத்து அந்த நிலங்களிலே என்னென்ன மலர்கள் மலரும், அந்த நிலத்திலே உள்ள மக்கள் எந்த வகையான நீரை அருந்தினார்கள், உணவை உண்டார்கள், பறை அறைந்தார்கள், யாழ் மீட்டார்கள் என்று தொல்காப்பியத்திலே ஒவ்வொரு நிலத்திற்கும் தகுந்த கருப்பொருள்களை சொல்லியிருக்கிறார். அந்த தொல்காப்பியர் சொல்லியிருக்கிற முறைக்கு மாறாக மரபுக்கு மீறி நாம் நடந்ததால் தொல்காப்பியருடைய காலத்திலே, ஏன் இந்த காலத்திலேயும் கூட பாலை நிலம் என்பது ஒன்று இல்லை. நார் நிலம் என்றுதான் இந்த உலகத்தை சொல்லுகின்றோம். அப்போ பாலை என்பது என்ன என்றால், பாலை என்பது இயற்கை சீற்றத்தாலும் மனிதனுடைய பேராசையாலும் உண்டாவதுதான் பாலை நிலம். அந்த பாலை நிலம் உருவாகாமல் இருக்க வேண்டும். மனிதன் இயற்கையாக இருந்தால் மழை நன்றாக பெய்யும். நாம் மரங்களை வெட்டுகிறோம், செய்ய வேண்டியதையெல்லாம் நம்ம மாறாக செய்கிறோம். அந்த காலத்தில் குளத்தை வெட்டினாங்க, மரத்தை நட்டுனாங்க. இந்த காலத்தில் என்றானா குளத்தையெல்லாம் மூடிட்டு மரத்தையெல்லாம் வெட்டிட்டு இருக்கிறோம். அந்த இயற்கை மாறுபட்டு மரபு நிலை திரிந்ததனால் நாம் பிரிதி பிரிதாக போனோம். இப்பொழுது திருநெல்வேலியிலே வெள்ளம் வந்துவிட்டது, சென்னையிலே வெள்ளம் வந்துவிட்டது என்று அவதிப்படுகின்றோம். யானைகள் எல்லாம் நம்முடைய ஊருக்குள் புகுந்து விட்டன என்று யானைகள் மீது குறைகளை சொல்லுகிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? நாம் இயற்கையோடு இயைந்து வாழாததுதான். இயற்கையான எருக்களை போட வேண்டும். தொல்காப்பியர் சூத்திரத்தில் எருவும் செருவும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இயற்கையான எரு என்னென்றால், அந்த வேளாளன், அந்த வேளாண்மை செய்யக்கூடியவன் துணை தொழிலாக செய்யக்கூடியது தான் இந்த கால்நடை வளர்ப்பு எல்லாம். அந்த கால்நடை வளர்ப்பு அவனுக்கு உறுதுணையாக, உழவு தொழிலுக்கு உறுதுணையாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் உரத்தையும் கொடுத்தது. அந்த உரத்தை போட்டான். முதல்ல அந்த காலத்தில் எல்லா வீட்லேயும் பின்னால் ஒரு எருக்குழி இருக்குது. அந்த எருக்குழியில் கொண்டு போய் என்னென்னா நம்ம போட்டு போட்டு மண்ணை போட்டு மறுபடியும் மூடிட்டு வருவோம். அடுப்பு சாம்பலையெல்லாம் கொண்டு போய் போடுவோம். இந்த மாதிரி இருக்கக்கூடியதில் நம்ம பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, நீல புரட்சி என்று புரட்சிகளாக எண்ணத்தினால் நாம் வெளிநாட்டாருடைய அவர்களுடைய விற்பனை பொருள்கள் உரங்களெல்லாம் விற்க வேண்டும் என்பதற்காக இங்கிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஏற்றுக்கொண்டது தான் அந்த புரட்சி. அந்த புரட்சியின் காரணமாக விளைச்சல் சற்று அதிகமாக தற்சமயம் தெரிந்தது. ஆனால் அதனால் மண் மலடாகி போனது. அந்த காரணத்தால் தான் நாம் இப்பொழுது உணவில்லாமல் இருக்கிறோம். அந்த காலத்தில் வீட்டில் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ந்தார்கள். 16 குழந்தைகளுக்கும் உணவு போட்டார்கள். ஆனால் இப்பொழுது ஒன்றிரண்டு குழந்தை போதும் என்று சொல்லும் நிலை மாறி இப்பொழுது எனக்கு குழந்தையே இல்லை என்று உண்டாக்கும் மையங்களுக்கு செல்ல வேண்டிய காரணம் என்ன? நாம் விதையில்லாத கத்திரிக்காயை சாப்பிட்றோம், விதையில்லாத முட்டையை சாப்பிட்றோம். இப்படியே எல்லாமே விதையில்லாமல் விதையில்லாமல் போனதால் இவனுக்கும் விதை இல்லாமல் போய் இப்பொழுது குழந்தை பிறப்பு இல்லை என்று உண்டாக்கும் மையங்களுக்கு கருத்தரிப்பு மையங்களை நாடி செல்கிறார்கள் என்றால் நாம் என்ன செய்கிறோம்? செயற்கையை விரும்புகிறோம். இந்த நெகிழியை பற்றி சொல்லுகிறார்கள். நெகிழியை இல்லாமல் செய்ய வேண்டும், இல்லாமல் செய்ய வேண்டும். வைத்திருக்கிற கடைக்காரர்களுக்கெல்லாம் தண்டத்தொகை விதிக்கிறார்கள். அந்த நெகிழி பை அந்த கடைக்காரனுக்கு எப்படி வந்தது? அதை ஓதனம் பண்ணணும் இல்லை. அந்த நெகிழியையே உற்பத்தி செய்ய வேண்டாம், இத்தனை மைக்ரானுக்கு கீழே இருக்கக்கூடிய நெகிழி பைகளை உற்பத்தியே செய்யக்கூடிய அந்த கம்பெனிகளுக்கு போடணும், நிறுவனங்களுக்கு போட்டு உற்பத்தி. எங்கே தமிழ்நாட்டில் நீ உற்பத்தி செய்யாதுன்னு செய்வானா? இந்தியாவில் இது உற்பத்தி செய்யாதுன்னு செய்வானா? ஆனால் அப்படி அல்ல. நாம் இப்பொழுது இந்த ஒன்று செயற்கை நோய் வைத்திருக்கிறோம், அதுதான் சர்க்கரை வியாதி. அவன் சாகருக்கும் விடுறதில்லை, பொழைக்கிறக்கும் விடுறதில்லை. அதாவது சர்க்கரை வியாதி முதல் என்பது நம்ம நாட்டில் இல்லை. ஆனால் வெளிநாட்டினுடைய அமெரிக்க மருந்து கம்பெனிகளும் மருத்துவர்களும் ஒன்றாக கூடி பிரான்ஸில் ஒரு மாநாடு போடுறாங்க. அதில் 200 புள்ளி இருந்ததுன்னா அவங்க எல்லாரும் சர்க்கரை வியாதிக்கு உட்பட்டவர்கள் என்று ஒரு தீர்மானத்தை போட்டாங்க. கொஞ்ச நாட்களுக்கு பின்பு 1989 என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மருத்துவர்கள் இன்னொருக்க கூடி இப்படி இருந்தால் ஆகாது, 140 இருந்தாலே போது அவங்க சர்க்கரை வியாதிக்கு உட்பட்டவர்கள் என்று ஒரு தீர்மானத்துக்கு வரலாம்னு கொண்டு வந்தாங்க. அப்போது இரவிலே 150, 160, 170 என்ற புள்ளிகளில் இருந்தவன் வெடியும் போது சர்க்கரை வியாதிக்காரனாக மாறிவிட்டான். எப்படி யார் சர்க்கரை வியாதி எப்படி உண்டாச்சு? சர்க்கரை வியாதிக்கு அவனா ஆனா இவங்க கொண்டு வந்த தீர்மானம். ஆகையால் செயற்கையாக வெளிநாட்டு கம்பெனிகள் எல்லாம் நிறுவனங்கள் எல்லாம் தன்னுடைய ஊதியத்தை பெருக்கி உலகிலேயே பணக்காரனாக வேண்டும், முதல் பணக்காரனாக கணக்கு என்னைக்கு வந்ததோ அன்னையிலிருந்து எல்லாத்துக்கும் ஒரு ஆசை வந்துடுச்சு, நான் முதல் பணக்காரனாகணும் உலகிலேயே அப்படின்னு. அப்போ பணக்காரனாகுவதற்கு யார் எப்படி போனால் என்ன, எப்படி போனால் என்ன, அவன் எப்படி செத்தால் என்ன, நாம் முதலில் பணக்காரனாக வேண்டும். முதல்ல அந்த காலத்தில் நம்ம தாத்தா காலத்தில் எழுத படிக்க தெரியலைங்கிறக்க போது பத்திரத்தில் வந்து கட்ட வண்டியில் இருக்கிற மையை எடுத்து கீழே எடுத்து ரேகையாக வச்சாங்க. அவன் நாட்டு, அதாவது அவன் கை நாட்டுன்னு சொன்னாங்க அவனை. ஆனால் இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? எல்லாரும் கை நாட்டுகளாகத்தான் இருக்கிறோம். கை ரேகை வைத்தால் தான் கை கதவு திறக்கிறது. அலுவலகத்துக்கு உள்ளே போனால் அந்த வருகை பதிவில் கை ரேகை தான் வைக்கிற, எல்லாமே ரேகையாக மாறிட்டு வரோம். அப்போ என்ன தெரியுதுன்னு சொன்னால், நாம் எப்பொழுதும் என்னதான் அறிவியலிலே சிறந்த ஆராய்ச்சிகள் செய்து மேலே போனாலும் இயற்கைக்கு மாறான ஆராய்ச்சிகள் எதுவும் எடுபடாது. ஆகவே அந்த இயற்கையை நேசிக்க வேண்டும், அந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும், மண்ணினுடைய வளம் பாதுகாக்க வேண்டும், மக்களுடைய உணவிலே விஷம் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் எல்லாம் தான் இவர் பாடுபட்டவர் நம்மாழ்வார் அவர்கள். அவர்கள் ஒரு விஞ்ஞானியாக இருந்து, வேளாண் விஞ்ஞானியாக இருந்து அரசு அலுவலகத்திலே பணியாற்றி சம்பளம் வாங்கி கொண்டு ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டு அமைதியாக இருக்காமல் அதையெல்லாம் வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு குடும்பத்தாளர் கூட நினைக்கப்படாமல் இருக்கிற அளவுக்கு ஐயா சொன்னார். அந்த குடும்பத்தார்களும் கூட ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு சமுதாய நலனுக்கு யார் வெளியே வந்தாலும் வீட்டில் சரியான முறை இருக்காது. எப்பவும் ஒரு பழமொழி உண்டு, என்னென்னா நாட்டுக்கு நல்ல முறை வீட்டுக்கு பீத்த முறம்னு சொல்லுவாங்க அவர். ஆகையினால அந்த சமுதாய உணர்வோடு நம்முடைய வருங்காலத்துக்காக பாடுபட்டவர் தான் நம்மாழ்வார். நம்மாழ்வார் அப்படின்னு சொல்லும்போது மார்கழி மாதத்தில் நம்மாழ்வாருங்கிற பேரை சொல்கிறதுக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. ஆகையால் இப்போ நாம் மார்கழி திங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆழ்வார்களுடைய திருப்பாவை, நாயன்மார்களுடைய திரும்பெண்பாம்பை எல்லாம் பாடிட்டு இருக்கிறதுனால இந்த காலத்தில் இந்த மார்கழி மாதத்தில் என்ன எல்லா செய்தி எல்லா கோயிலிலும் நடக்கிற காரணம், மார்கழி மாதத்திலே ஓசோன் படலம் கீழே தாழ்ந்து இருக்கிறது. அந்த நேரத்தில் எழுந்து குளித்து அதில் ஓசோன் படலத்தில் உலவிக் கொண்டிருந்தால் நமக்கு தோல் வியாதிகள் எல்லாம் வராது அப்படிங்கிறாங்க. விஞ்ஞானி சொன்னால் தான் நம்ம நம்புகிறோம். அந்த தோல் வியாதி நேரத்தில் எந்திரிக்கிறவங்களுக்கு தோல் வியாதி வராதாம் இந்த மாதத்தில். அதனால தான் ஐயப்பன் கோயிலுக்கு போய் எல்லாம் போகிறது பூரா 4:30 மணிக்கு எந்திரிச்சு போகிறது நோக்கம் அந்த காலத்தில் வச்சுருந்துருக்கிறாங்க. அதனால் முல்லை நிலமாக இருந்தால் அவன் முல்லை நிலத்திலே விளையக்கூடிய அந்த வரகு சாமியத்தை உண்டான்.
அங்கே ஓடக்கூடிய ஆறுகள் தான் ஆற்று நீரைத்தான் பருகுனான். அதே சமயத்தில் குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடியவன் அந்த தினை மாவையும் தேனையும் சாப்பிட்டான். ஆகையினால அந்த இயற்கையோடு இயைந்து வாழ வேண்டும் என்று நம் மூத்தோர்கள் சொல்லிய வழிநெறிப்படி நமக்கு வழிகாட்டிய ஐயா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்விலே எனக்கு பேச வாய்ப்பு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.